இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவான் 21ஆம் அதிகாரம் 15ஆம் திருவசனம். இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். பொதுவாக நாம் அனைவரும் வீட்டிலே விளையாட்டாக பிள்ளைகளிடம் கேட்பதுண்டு, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா என்பதாய். தன்னைத்தான் குழந்தை சொல்ல வேண்டும் என்று தாய்க்கும் தந்தைக்கும் ஆசையாயிருக்கும். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் என்றால் எனக்கு அம்மா அப்பா ரெண்டு பேரையுமே பிடிக்குமே என்பார்கள். நம் எல்லோருக்குள்ளும் அந்த ஆசை இருக்கின்றது. என் குழந்தைக்கு என்னைத்தான் மிகவும் பிடிக்க வேண்டும் என்று, என் கணவருக்கு என்மேல் மட்டும்தான் அதிக பாசம் இருக்க வேண்டும் என்று. தன் மனைவி தன் பெற்றோரிடம் காட்டும் அன்பை விட தன்மேல் அதிக அன்பு காட்ட வேண்டும் என்பதாய் கணவர் விரும்புவார். பிள்ளைகளும் அப்படித்தான். மற்ற பிள்ளைகளை நாம் கொஞ்சக்கூடாது, அவர்களுடன் விளையாடக்கூடாது, இவர்களைத்தான் நாம் எப்போதும் அணைத்துக் கொள்ள வேண்டும், அரவணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நம் பிள்ளைகளும் ஆசைப்படுவார்கள். அது இயல்புதான், அது அன்பின் வெளிப்பாடு. இதே போல் இயேசுவும் சீமோனிடம் கேட்கின்றார். அவருக்கு இயேசுவை எவ்வளவு பிடிக்கும் என்பதாய் கேட்கின்றார். அதுதான் இன்றைய வசனம். கேளுங்கள். இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அதற்கு சீமோன் என்ன பதில் கூறுகிறார் தெரியுமா? ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்று. நீங்களும் இதே பதிலை சொல்வீர்களா? அவ்வளவு அன்பும் நேசமும் இயேசுவின் மேல் உண்மையாகவே வைத்திருக்கின்றீர்களா? அல்லது உங்கள் உலக தேவைகள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் ஜெபிக்கின்றீர்களா? இயேசுவை தேடுகின்றீர்களா? யோசித்துப் பாருங்கள். 1000 சொந்தங்கள் நண்பர்கள் உங்களை சுற்றிலும் இருந்தாலும் இயேசுவை போன்று உங்களை அன்பு செய்ய யாரும் இல்லை. இவ்வுலகில் அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அதுவும் உலகில் வாழும்போதே தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பு என்பதற்கு என்ன வடிவம் என்பது யாருக்குமே தெரியாது. அன்பு உருவம் இல்லாதது என்று சொல்வார்கள். ஆனால் அன்புக்கு ஓர் உருவம், அன்புக்கு ஓர் வடிவம் இருந்தால் அது நம் இயேசுதான். அதே அன்பை அவர் நாமும் அவர் மேல் காட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார், விரும்புகின்றார். அதில் என்ன தவறு? தன் மக்கள், தன் பிள்ளைகள் முதலில் தன்னை அன்பு செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார். இயேசுவின் மேல் அன்பும் அவர் கிருபையும் கிடைத்த மக்கள் என்றுமே தடுமாறியதும் இல்லை, தடம் மாறியதும் இல்லை. என்னிடம் தினமும் ஜெபிக்கின்றாய், என் திருவசனத்தை வாசிக்கின்றாய், அதெல்லாம் சரிதான். என் மகளே, என் மகனே, எல்லாவற்றையும் விட என்னை அதிகமாய் நேசிக்கின்றாயா என்று இயேசு கேட்டால் நாம் என்ன கூறுவோம்? உம்மேலும் எனக்கு அன்பு உள்ளது, ஆனால் இந்த உலக காரியங்களையும் அதிகமாய் அன்பு செய்கின்றேன் என்றா? யோசியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எல்லாவற்றையும் விட மிகுதியாக உம்மை நேசிக்க கற்றுத்தாரும். எல்லா மனிதர்களைக் காட்டியும் எல்லா பொருள்களைக் காட்டிலும் உம்மீதே எங்கள் நேசம் எப்போதும் முழுவதாய் இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.